அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு physics பேப்பர்ல பதினாலாவது எம்சிக்யூவோட நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இணைஞ்சிருக்கிறோம். பதினாலாவது எம்சிக்யூ மேக்னெட்டிக் ஃபீல்ட்ல மேக்னெட்டிக் ஃபீல்ட பாடத்துல நிலை மாற்றின்ற செக்ஷன்ல வந்திருக்குது. வளமையாக வார ஒரு கேள்வி. மிக மிக சந்தோஷம் என்று சொன்னால் நான் பேப்பர் கிளாஸ்லேயே வடிவாக எடுத்து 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 சொன்னது. மேக்னெட்டிக் ஃபீல்ட் பேப்பர் கிளாஸா இருக்கலாம், பாஸ் பேப்பர் கிளாஸா இருக்கலாம், எம்சிக்யூ மாஃபியா இருக்கலாம், பாஸ்டக்கா இருக்கலாம், ஆயிரம் எம்சிக்யூ செமினாரா இருக்கலாம். எங்களுடைய எல்லா ப்ரொஜெக்ட்லையும் கதைச்ச ஒரு தலையங்கம் தான் இது. இதே கேள்வி இப்படி இதே பெருமானங்களோட சரி கிளாஸஸ்ல செஞ்சு காட்டிருக்கிறோம் பாருங்க ராசா வடிவா. இதே கேள்வி, இந்த கேள்வி இரண்டாயிரத்தி ரெண்டை அடிப்படையாக கொண்டது. கிளாஸஸ்ல கதைச்ச அதே கேள்வி, அதே பெருமானங்கள் மாறி, கிட்டத்தட்ட அதே பெருமானங்கள் மாறி ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு வந்திருக்கு, நூற்றி இருபத்தி இருநூற்றி நாற்பது. சோ அதே ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு வந்த ஒரு கேள்வி, பத்து எம்பியர் அஞ்சு எம்பியர், அதே பெருமானத்தோட கூட அப்படியே வந்த ஒரு கேள்விதான் இந்த கேள்வி. சோ இந்த வடி வாப்பா, இதுல பெரிய ஒரு கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஒரு பிள்ளை மெத்தட் ஒன்று செய்யும் அல்லது நான் மெத்தட் டூல செஞ்சு காட்டுறேன். ரைட், கேள்வியை வாசிக்கிறேன்னு பார்த்துக் கொள்ளுங்க. ஓர் இலட்சிய நிலை மாற்றின் முதன்மை சுருளில் இருநூறு, அதாவது முதன்மை சுருள இருநூறா, துணை சுருள நானூறா இருக்கட்டும், துணை சுருள நானூறா. என்ன கேட்கிறான்? முதன்மை முதன்மையில இருக்கிற வோல்டேஜ் நூத்தி பத்துன்னு சொன்னால் விஎஸ் என்ன? ஒன்றுக்கு ரெண்டு. இது ஒன்றுக்கு ரெண்டாக இருந்தால் இது ரெண்டு மடங்கால பிரிக்கப்படுது. அப்ப இது ரெண்டால பிரிக்கினால் விஎஸ் சமன் இருநூற்றி இருபது வோல்டேஜ். இருநூற்றி இருபது வாட வெளியொண்டு ஆஹ் மூன்று அல்லது நாலு மட்டும்தான் இருக்கு. அதே நேரம் இதை நீங்க அடிப்படையாக கொண்டு என்பி ஓவர் என்எஸ் சமன் IS over IP. இது என்ன பிள்ளைகள்? இருநூறு, இது நானூறு. IS தெரியா, ஐபி பத்தா. அவர் தர ஐபி பத்தா. ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு ரெண்டால பெருக்கினால், ஆக எது ரெண்டால பெருக்கினால் பத்து வரும்? IS சமன் அஞ்சு எம்பியர். ஆகவே எத்தனாவது ஆன்சர்? நாலாவது ஆன்சர். மிக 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 இலகுவான கேள்வி. ஒரு பிள்ளை இப்படி செஞ்சிருக்கலாம். இவ்வளவு தூரம் அலட்ட வேண்டிய எந்த தேவையும் நான் வடிவா சொல்லியிருக்கிறேன். அதாவது முதன்மை சுற்றுக்களின் எண்ணிக்கை அழுத்த வேறுபாட்டுக்கு நேரடி விகித சமன். அழுத்த வேறுபாடு வந்து மின்னோட்டத்துக்கு நேர்மாறு விகித சமன். இது சுற்றுக்களுடைய எண்ணிக்கை ரெண்டு மடங்கால கூடினால் அழுத்த வேறுபாடு ரெண்டால கூடும். ஆகவே அழுத்த வேறுபாடு ரெண்டால கூடினால் இருநூற்றி இருபது வோல்ட் ISM. இது ரெண்டால கூடினால் மின்னோட்டம் ரெண்டால குறையும். ஆகவே இது இது வந்து விஎஸ் IS சமன் அஞ்சு எம்பியர். கண்ணை பொத்திட்டு விட எடுக்கிறது. இந்த தூரம் கடினப்பட வேண்டிய தேவையே இல்லை. பத்தே பத்து செகண்ட் போது வடிவா மீண்டும் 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 கதைச்ச தலைப்பு, கிளாஸஸ் எத்தனையோ முறை செஞ்ச கேள்வி. இதெல்லாம் கஷ்டம் சொன்னால் எங்க பிள்ளைகள் போறது?
உங்களுக்கு ஸ்கூல்ஸுக்கு கூட கஷ்டமா தான் இருக்கும். சரி, இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக வீடியோக்கள் எதிர்பாருங்கள், ஆதரவு அளியுங்கள். என்னோட வீடியோக்களுக்கு என்ன செய்யுங்க, உங்களோட கமெண்ட்ஸ் லைக்கள் ஆதரவு அளிச்சு மற்ற பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க பிள்ளைகள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியான வீடியோக்களோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.